எனக்கு ஃபோட்டோகிராஃபி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஆ.
அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து நம்ம வந்து புதுசாக பார்க்கணும். அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு அவங்கள 3 பேர் பார்க்கும்போது பயமாக இருந்தது. அவங்க மாதிரி ஒரு ட்ரைனர்ஸ் வந்து நான் வந்து பார்த்துட்டு கிடையாது.
ஓகே.
இன்னும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ போகிறோம் வரோம் கேட்பாங்க, ப்ரோ எப்போ அந்த அடுத்த பாட்டு எப்போ பாடுறீங்க?
கண்டிப்பா.
இப்போ எங்கே போனாலும் விக்னேஸ்வரன் தெரியுதா இல்லையா, பாய் நல்லா பாடுனீங்க அந்த பாட்டு, பாய் பாய் தான் என் நெஞ்ச தொட்டுட்டேன், என் நெஞ்ச தொட்டுட்டேன்னு அடிக்கடி சொல்லுவார்.
எஸ். போனீங்களா?
இல்லை ப்ரோ, கிளாஸஸ்லாம் அது வரைக்கும் பாட்டு கிளாஸ் ஒர்க்கு கிளாஸ்லாம் போனதே கிடையாது.
ம்.
நானே தான் இங்கே ஜஸ்ட்டு எனக்கு. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஐயப்பன் கிட்ட போனது ஃபர்ஸ்ட் வீரமணி சார், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புஷ்பன சார் தான்.
ஆ. இப்ப சபரிமலைக்கு நீங்க அடிக்கடி போவேன்னு சொல்றீங்க. சரி, எத்தன தடவ போவீங்க ஒரு வருஷத்துக்கு அந்த மாரி?
வருஷத்துக்குன்னு கணக்கு இல்லை ப்ரோ, மாதம் மாதம் நான் மலைக்கு போவேன்.
ம், ம். மாசம் மாசமா?
ஆமாம்,
வாவ்! மாசம் மாசம் அவ்ளோ ஒரு தீவிர பக்தனால தான் முடியும்.
கண்டிப்பாக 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 கம்பல்சரி போயிடுவேன்.
அது கம்பல்சரி போயிடுவீங்களா எப்படி மந்த்லி? ஓ! Okay, okay, okay.
வந்து அவர் அழைச்சிட்டே இருக்கார்.
<laughs> ஆமா. அது மனசு வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அவர் உங்களுக்கு மாசம் மாசம் மனசு வைக்கிறாருன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம்,
ஓ! நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து என்னை கூப்பிடுறது மாதம் மாதம் வந்து அவரோட தரிசனம் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன்.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷம்.
Okay, okay, okay. இப்ப அது எவ்வளோ நாளா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னும் நான் அதை விடவும் மாட்டேன்.
ம்.
அதை விடுறதுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்க மாட்டார்.
ஆ. ஓகே.
கண்டிப்பாக அவரை போயிட்டு வந்தேன்னா அவருக்கும் ஒரு மனசு குளிர மாதிரி ஒரு பாட்டு அங்கே பாட்டு வந்துடுவேன்.
ஆ, அத சொல்லுங்க.
<laughs>
உன்ன வர வைக்கிறதே அதுக்கு தானே அவரு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ஆமாம்.
ஓ, நைஸ். இப்ப அது இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா? இல்ல அது முன்னால இருந்தே போயிட்டு இருக்கீங்களா?
ஒரு ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் பேக்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ! Wow! Super, super, nice. இன்னொன்னு ஃபர்ஸ்ட்டு உங்க இன்ஸ்டாவ பார்த்த வரைக்கும் ஒண்ணு தெரிஞ்சது, ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ம்.
அந்த சைடு எதுவும் லிங்க் இருக்கா?
ஆமாம். <laughs> எனக்கு ஃபோட்டோகிராஃபி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஆ.
Because வந்து எப்படின்னா அது ஒரு ஹாபியாக வச்சுருந்தேன்.
ம்.
சரி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தும், ஏன்னா சும்மா எடுத்து கிடப்பேன் ஃபோட்டோஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, நல்லா எடுக்கிறடா ஃபோட்டோஸ், நல்லா எடுக்கிற, ஃப்ரேம் நல்லா வைக்கிற அப்படின்னுவாங்க.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
சரி நம்ம ஏன் ஃபோட்டோகிராஃபி பண்ணக்கூடாது, சைடில் ஜாலியாக பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படி ஆரம்பித்தது தான் ஒரு ஃபோட்டோகிராஃபி.
<laughs> ஆ. ஆ.
அதுவும் மியூசிக் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது சைடில் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ஆ.
ஸோ சும்மா போயிட்டு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் ஃபோட்டோ எடுக்கிறது.
Okay, okay. ம்.
இருந்தாலும் விக்கி வாடா ஃபோட்டோ எடுறா வாடா, அவன் நல்லா எடுப்பான் அவன் நல்லா எடுப்பான், அப்படி ஜாலியாக அப்படியே எடுக்க போய் தான் இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணேன், ஃபோட்டோகிராஃபி ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ! அந்த சைடு அப்ப வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி இது வச்சிருக்கீங்க.
<laughs> அப்படி சொல்லலாம்.
பேஷன் வச்சிருக்கீங்க. இப்ப நான்லாம் எப்படின்னு வச்சீங்கன்னா, ஏதாச்சும் சும்மா லைட்டா ஒரு தெரியாம ஒரு ஃபோட்டோ வந்துட்டுனா, wow! I am a photographer அப்படின்னு நினைச்சுக்கிற ஆளு.
<laughs>
அதுக்கு மத்தியில ஓகே ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபரா வந்துட்டு இருக்கீங்க. அது ஒரு நல்ல விஷயம்.
Thank you, thank you bro, thank you.
அப்படி ஃபோட்டோகிராஃபில சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா அதுக்கும் போவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ, ஒரு தொழில்ன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயன்றது வந்து நான் அடிப்படையாக ஒரு 7 வருஷமாக கற்றுட்டு வர விஷயம்.
ஓகே.
எது எது கிடைச்சாலுமே விடக்கூடாது. நம்ம அதில் போய் சம்பாதிக்கிறோம்.
Okay.
ஒரு ரூ. 10 கிடைச்சாலுமே கண்டிப்பாக போய் நம்ம அந்த ஒர்க்கை கொடுக்கணும்.
ஓகே.
கொடுத்தா தான் அந்த ரூ. 10ன்றது வந்து அடுத்த நாள் வந்து ரூ. 10,000 மாறும். ஸோ அதில் வந்து நிறையா நான் தெரிஞ்சிருக்கேன் அந்த விஷயத்தில்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக எந்த இருந்தாலுமே நான் கிடைச்சாலுமே பண்ணுவேன்.
சரி, அப்படி இருக்கப்போ இப்ப ஸ்டுடியோ நீங்க ஆரம்பிக்கப்போ இங்க ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்களா? யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா? இந்த ஐயோ வில்லேஜ்ல போய் இந்த மாதிரி ஓப்பன் பண்ற?
நிறையா பேர் சஜஷன் கிடைச்சிது. ஏன் இங்கே பண்ண, இவ்வளோ செலவு பண்ணி ஏன் இந்த இடத்துல பண்ண, ஒரு சென்னையில் வச்சிருந்தாலுமே உனக்கு ஒர்க் கிடச்சிருக்கும், ஒர்க் கிடச்சிருக்கும்ன்ட்டு நிறைய பேர் 50% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கேட்டாங்க.
ஆ. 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 ம்.
50% ஓகே நல்லாயிருக்கு, உங்களுக்கு Satisfy வச்சுருக்கீங்க, நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னாங்க.
ம். Okay. Okay. Okay.
Because அதான் நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கு வந்து ஆப்டாவாக இருக்கணும் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு.
Okay.
எனக்கு Mind set வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் எனக்கு ஒர்க் வரும்.
Okay. Yes. Ah.
எனக்கு வீட்டிலேருந்து பண்ணால் தான் கம்ஃபர்டபிலிட்டி எனக்கு.
Okay.
So வெளியே போயிட்டு போயிட்டு வந்து பண்ணால் அந்த கம்ஃபர்டபிலிட்டி இருக்காது.
Okay. ஆ.
வீட்டிலேருந்து பண்ணுற ஒர்க்கு எப்பயுமே ஒரு கம்ஃபர்டபிலிட்டி வந்து இருக்காது.
ம்.
அதனால தான் நான் வீட்டுக்கு மாடியிலேயே செட் பண்ணிக்கிட்டேன், பில்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே. ஏன்னா இந்த ஒர்க்க பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக
மைண்ட் நமக்கு எவ்வளோ எவ்வளோ ஃப்ரீயா இருக்கோ அவ்வளோ அவ்வளோ தான் நமக்கு ஒர்க் அவ்வளவு நல்லா வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அது வரைக்கும் எடுத்த முடிவு சரி. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இப்போ ஸ்டுடியோ போடுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணீங்க? எப்படி?
இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அப்பா தான் பண்ணி கொடுத்தாரு.
ஆ.
அவர் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டாரு.
ஓகே.
மேற்கொண்டு அடுத்தது நான் இதில் இதுக்கப்புறம் நான் டெவலப் பண்ணணும்னா இதுக்கப்புறம் நான் தான் ஏர்னிங்ஸ் பண்ணி தான் டெவலப் பண்ணணும்.
ஓகே. ஒரு எப்படி சொல்றது, உங்களுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டா வரணும்னு ஆசையா? இல்ல எப்படி?
எனக்கு வந்து ஆர்டிஸ்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் நான் சாதிக்கணும்.
ம். ம்.
லைக் இப்போது மியூசிக்ன்றது கடல், எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே. ம்.
அது எவ்வளோ கடந்து போயிட்டே இருந்தாலுமே லேர்னிங்ஸ் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக மியூசிக்கில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. அது பாட்டு மூலியமாக வர்றதா, அது மியூசிக் மூலியமாக வர்றதான்ட்டு இன்னும் ஐடியாஸ் நிறையா க்ரியேட் பண்ணிட்டே இருக்கேன்.
ஓகே. ம். ஓகே.
எனக்கு வந்து ஒரு ஆசைனா பக்தியில் கொண்டு கொடுக்கணுன்றது தான் எனக்கு ஒரு ஆசை.
ஓகே.
அந்த ஒரு ஃபீலை வந்து பக்தியிலே கொண்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா உடனே ஈடுபாடு வந்து கிடச்சிரும் எல்லாருக்கும்.
ஓகே. நல்ல டார்கெட் தான். ஏன்னா ஒரு சைடு எல்லாம் லவ், ஒரு சைடு குத்துன்னு போயிட்டு இருக்கும்போது நான் பக்தியில வரேன், இதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இதெல்லாம் வரீங்க.
<laughs> ஆமா. <laughs> கண்டிப்பா.
Wow, super. அதே மாதிரி இப்ப சூப்பர் சிங்கர்ல பாத்தீங்கன்னா கோல்டன் பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய ஆல்மோஸ்ட் எல்லாத்துலயும் வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. <chuckles>
அது எவ்வளவு என்கரேஜிங்கா இருந்துச்சு? ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம அதுக்காக தான் நம்ம அவ்வளவு உழைக்கிறோம், அதுக்காக தான் நம்ம ப்ராக்டிஸும் பண்றோம். ஸோ அப்படி ஒவ்வொரு வீக்கும் எல்லா வீக்ஸும் உங்களுக்கு வந்து இந்த கோல்டன் பிளெஸிங் கிடைச்சது எவ்வளவு ஒரு என்கரேஜிங்கா இருந்துச்சு?
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஆ.
கோல்டன் பிளெஸிங்ஸ் வாங்குறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம்னா, அதை விட ஜட்ஜஸ் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கறது.
ஓகே.
நான் வந்து இங்கே தான் பாடிட்டு கிடப்பேன்.
ம்.
இங்கேயே ஸ்டுடியோலேயே பாடிட்டு, எனக்கு சங்கீதம் முறைப்படி சங்கீதம் தெரியாது, கிளாஸும் போனது கிடையாது.
ஆ. ஓகே. ஓகே.
நான் எனக்கு கேள்வி நேரத்துல தான் நான் வந்து பாடிட்டு அப்படி தான் கிடப்பேன். எனக்கு நான் ஒரு பாட்டு பாடினாலும் எங்கள் அம்மா அப்பா தான் வந்து நல்லா இருக்கா கேளுங்க, நல்லா இருக்கா கேளுங்க. நம்ம என் ஒய்ஃப்ட்டு கேட்பேன், நல்லா இருக்கா கேளுங்க கேளுங்கன்ட்டு. அவங்களும் ஓகே நல்லா இருக்கு நல்லா இருக்கு எல்லாமே அப்படி தான் ஓகே.
ம்.
இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு ஜட்ஜஸ் வந்து அவங்க எவ்வளோ பெரிய மகான்கள் அவங்களாம், அவங்க வந்து என் பாட்டை கேட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லா இருக்கு, உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறது வந்து எனக்கு அதுவே ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அந்த இடத்துல அந்த அவங்க சொல்கிற கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு மெயின்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க எல்லா பார்க்காத இது கிடையாது, கேட்காத இது கிடையாது, பாடாத எதுவும் கிடையாது.
ஆமா.
ஸோ அவங்க வாயிலேருந்து வர அந்த கமெண்ட்ஸ் தான் எனக்கு மெயின். அதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணேன் நான் அந்த விஷயமே பக்தி சூப்பர் சிங்கரில்.
ஓகே.
ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு எல்லாருக்கும்.
ஓகே. ஓகே.
அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து நம்ம வந்து அந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்க வாயால் நம்ம அந்த நல்லா இருக்குன்ற ஒரு வார்த்தை சொன்னாலே அது பெரிய விஷயம். அது அந்த இடத்துல அவங்கள ஃபீல் பண்ண வைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா. அப்படி ஜட்ஜஸ் கிட்ட உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் இல்ல நெகட்டிவ் கமெண்ட் ஒண்ணு.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு எப்படி இருந்தாலுமே ஒரு பயம் இருக்கும் அந்த இடத்துல எனக்கு.
ஆமா.
அந்த ஒரு ஸ்டேஜ் பார்க்குறோம், புதுசாக பார்க்குறோம், அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு அவங்கள 3 பேர் பார்க்கும்போது பயமாக இருந்தது.
யா. ஓகே.
எப்பட்றா பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம், ஐயப்பா ஓகே நினச்சிட்டு போகிறேன் பாடுறேன் அப்படின்ட்டு.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் ஏறும்போது எனக்கு வந்து அந்த தமிழ் உச்சரிப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தடுமாறும், லா ழா அதெல்லாம்.
ஆமா. ஆ. Okay.
இப்போ அந்த ஸ்டேஜ் ஏற ஏற எனக்கு அப்கமிங் எபிசோட்ஸ் போக போக அந்த தமிழ் உச்சரிப்புகள் சரி, என்னோட ட்ரைனர்ஸும் சரி, ஸ்ரீவதி மேடம் ரொம்ப Opt எனக்கு.
Okay. Okay. Okay.
அவங்கள மாதிரி ஒரு ட்ரைனர்ஸ் கிடையவே கிடையாது வோக்கலில்.
Okay.
நான் போய் அவங்கக்கிட்ட ஒரு ஃபயர் மாதிரி இப்படின்னாலும் அவங்க எனக்கு இப்படி இப்படின்னு சொன்னால் நான் இப்படின்னு பிடிச்சிப்பேன்.
ஓகே.
ரொம்ப அவங்கள மாதிரி ஒரு ட்ரைனர்ஸ் வந்து நான் வந்து பார்த்துட்டு கிடையாது.
ஓகே.
அற்புதமான ட்ரைனர். அவங்க தான் வந்து என்னை அந்த இடத்துல மாற்றினது. மாற்றி எனக்கு கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸாக வந்து ஜட்ஜஸ் வந்து அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Okay.
So உங்களோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பாடினது வந்து எப்படி இருந்ததுன்னு நாங்கள் பார்த்துருந்தோம். போக போக உங்கள் சங்கதிகள் சரி எல்லாமே சேஞ்ச் பண்ணது வந்து மேம் தான்.
Ah.
ஸோ ரொம்ப thanks பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு.
Yes, yes, yes. நெகட்டிவ்னா என்ன யோசிக்கிறீங்க? நான்
நெகட்டிவ்னா நான் என்னோட அதிகமாக பாடல்கள் வந்து ஆன்மீக பாடல்கள் வந்து எடுக்காதது தான் ஒன்று.
ஆ. ஓகே.
Because ஏன்னா ஃப்ளோக்ஸ்லாம் நான் அதிகமாக பாடி பழக்கம் கிடையாது.
ஓகே.
ஃபஸ்ட்டு சினிமா பாட்டை வந்து நான் மெலோடியாக பாடிட்டு கிடப்பேன்.
ஓகே.
அப்புறம் ஆன்மீகத்தில் வந்து முதல் பாடலாக பாடினது வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சாங் தான்.
ம், ம், ம்.
நான் அதிகமாக அங்கே போய் ஐயப்பன் சாங்ஸ் பாடினா நான் வெளியே மக்களுக்கு வந்து காட்டணுன்றதுனால தான் நான் ஐயப்பன் சாங்ஸ் எடுத்து பாடினேன்.
ஓகே.
முருக சாங்ஸும் சரி, முருக சாங்ஸ் எடுத்து பாடினேன்.
ஓகே.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்னென்னா, இன்னும் நீங்கள் நிறைய சாங்ஸ் எடுத்து பாடியிருக்கலாம், உங்களோட வாய்ஸ் கேப்டாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆ. ம்.
Because அந்த இடத்துல எனக்கு அந்த ஐடியா இல்லை. அப்போது நான் காம்படிஷனாக மெயினாக பார்க்கல.
ஓ! ஆ. ஆ.
நான் வந்து மெயினாக வந்து பீப்புள்ஸ்க்கு வந்து என்னோடய ஃபீல் கொடுக்கணுன்றது தான் நான் பாடினேன் அந்த இடத்துல.
ஓகே. அந்த ஃபீலிங் நல்லாவே குடுத்துட்டீங்கன்னு புரியுது நல்லாவே.
<laughs>
அப்படி உங்களுக்கு கிடைச்ச இப்ப ரெஸ்பான்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கு? ஏன்னா பீப்பிள்ஸ் கிட்டேருந்து.
உண்மையாக சொல்கிறேன், நான் சினிமா பாட்டு பாடியிருந்தா கூட எனக்கு இவ்வளோ கமெண்ட்ஸ் கிடச்சிருக்காது.
ஆமா.
பக்தி அந்த ஸ்டேஜ் தான். பக்தி பாடல்கள் பாடி இன்னும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ போகிறோம் வரோம் கேட்பாங்க, சார் ப்ரோ எப்போ அந்த அடுத்த பாட்டு எப்போ பாடுறீங்க, இன்னும் இன்ஸ்டா சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பாட்டு ப்ரோ இந்த பாட்டு ப்ரோ அப்படின்ட்டு.
கண்டிப்பா. ஆ. ஆ. எல்லாம் விக்னேஸ்வரனா நல்லா பாடுவான்ப்பா.
ஸோ
எங்க அம்மாவே, "ஓ! விக்னேஸ்வரன் அந்த பையன் தம்பி சூப்பரா பாடுவாப்லயே" அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> மெயினாக வந்து அந்த செகண்ட் எபிசோடில் வந்து எனக்கு அல்லா சாங் ஒன்று பாடினேன், இறைவனிடம் கையேந்துங்கள் சொல்லிட்டு.
ஆ, ஆ, ஆமா. ஆமா.
அந்த பாடல்கள் வந்து எனக்கு ஆப்டா என்னன்னா காஸ்டியூமும் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி பாய் மாதிரி காஸ்டியூம் பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
இப்போ எங்கே போனாலும் விக்னேஸ்வரன் தெரியுதா இல்லையா, பாய் நல்லா பாடினீங்க அந்த பாட்டு, பாய் பாய்ன்னு தான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே என்ன.
<laughs> ஓ! ஆமா. சொல்ற மாரி ஜட்ஜஸ்ட்ட கமெண்ட்ஸுமே அதுக்கு நல்லா கிடைச்சுச்சு பாசிட்டிவா.
ஆமாம், ரொம்ப கிடைச்சது எனக்கு.
இப்போ உங்களுக்கு நீங்க பாட்ட பொறுத்தவரைக்கும், சங்கீதத்த பொறுத்தவரைக்கும் நீங்களா கத்துக்கிட்டீங்களா? இல்ல கிளாஸ் போனீங்களா?
இல்ல ப்ரோ. கிளாஸஸ்லாம் இதுவரைக்கும் பாட்டு கிளாஸ், வோக்கல் கிளாஸ்லாம் போனதே கிடையாது.
ம்.
நானே தான் இங்க ஜஸ்ட்டு எனக்கு கேட்பேன். என்ன ஸ்கேல்ல பாடுறாங்க, எப்படி பாடுறாங்கன்ட்டு ஒரு 10, 20 டைம் கேட்டுட்டே இருப்பேன்.
ம். ஓகே.
எந்த ஒரு பாட்டு எடுத்தாலும் 20 டைம் மேல, ஒரு 30 டைம்ஸ் மேல கேட்டுட்டே இருப்பேன். பாட்டு கேட்டுட்டே இருப்பேன்.
ஓகே.
கேட்க கேட்க பாடிட்டே இருப்பேன். ஆனா நான் ஒரு விஷயத்த அந்த பாட்டு முடிக்கணும்னா முடிச்சுருவேன்.
ஓ!
முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு டைம் வச்சு முடிச்சிருவேன்.
ஓகே.
அப்படிதான் எனக்கு வந்து நான் கத்துக்கிட்டது விதம்.
ஓகே. இப்ப வந்து ஒரு பெண்ண வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும்னா, லவ் சாங் பாடி இது பண்ணுவோம். இல்ல ஏதாச்சும் ஸ்டேட்டஸ் போட்டு அதுவும் லவ் சாங்கா போட்டு இது பண்ணுவோம். ஆனா பஜனை சாங் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா?
<laughs>
அதுதான் அங்க வேற லெவல். உங்க ஒய்ஃப பத்தி சொல்லுங்க. அதுவும் பஜனை பாட அங்க பாடும்போது பார்த்து சந்திச்சு, அங்க இம்ப்ரெஸ் ஆகி லவ் லவ் ஆகி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா. ஆமா.
சோ அத பத்தி சொல்லுங்க.
ஆ அதுவும் எனக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம். ஐயப்பன் குடுத்தது தானே. ஆமா.
<laughs>
ஐயப்பன் கோவில்ல பாடி தானே அவங்க எனக்கு கிடைச்சாங்க.
ஓகே.
ஸோ அது பாடல்கள் அப்பயே அந்த பாட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாமே! அந்த பாட்டுல எவ்வளோ ஒரு ஃபீல் இருக்குன்ட்டு. ஐயப்பன் சாங்ஸ்ல.
அதான் எல்லாரும் ஒரு லவ் சாங் பண்ணா ஒரு இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஓகே.
ஆமா.
எப்படி நீங்க மட்டும் அந்த டிவோஷனல் சாங்ல கூட இம்ப்ரெஸ் ஆனாங்க?
அது என்ன மாய மந்திரமோன்னு தெரியும்.
அது நீங்க கேட்டீங்களா அவங்கள்ட்ட? எப்படி நான் அந்த பாட்டுலலாம் எப்படி நீங்க இம்ப்ரெஸ் ஆனீங்க அப்படின்னு?
அவங்க சாங்ஸ் தான் அதுதான் அவங்க சொன்னாங்களே, நான் ஒரு இன்னோசென்ட் அப்படின்ட்டு.
ஆ.
அந்த பாட்டுல பாடும்போது, அது அந்த பாடல்கள் ஐயப்பன் பாடல்கள் கேட்டாலே யாரா இருந்தாலும் மயங்கிடுவாங்க. <laughs> அந்த மாரி தான். <chuckles>
ஓகே. அதுவும் கரெக்ட்டு தான். ஜட்ஜஸ் நல்ல ஜட்ஜஸ். அதுவும் இந்த குப்புசாமி அவங்கலாம் ரொம்ப உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
அவர்லாம் எனக்கு அவர் அப்பா ஸ்தானம் அவர்லாம்.
அதான் அவ்ளோ என்கரேஜ்மென்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஷோலயும் அவர் கமெண்ட் சொல்லும்போது, கண்டிப்பா உங்கள என்கரேஜ் தான் பண்ணாரு.
கண்டிப்பா.
சோ அந்த மாரி ஒவ்வொரு ஜட்ஜஸ்ட்டயும் உங்களுக்கு கிடைச்ச மெமரீஸ்.
மெமரீஸ் வந்து குப்புசாமி சார் வந்து எப்பயுமே என்ட்ட சொல்லுவாரு.
ம்.
லிரிக்ஸ் வந்து எப்பயுமே எழுதி வச்சு படிடா, படிடா அப்படின்னுவாரு.
ஓகே.
அது ரொம்ப எனக்கு அவர் குடுத்த ஒரு பெரிய ஒரு ஒரு லெசனு.
ஓகே.
மறக்காது. எங்க நீ பாடுனாலும் எப்போ ஒரு 10, 20 வருஷம் நீ தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி கேட்டாலும் உனக்கு மறக்காதுன்ற ஒரு கமெண்ட்ஸ்.
ம். ம். ம்.
அதே மாரி அவரு குடுத்த ஒரு ஒரு வார்த்தையும் முருகர் சாங் பாடும்போதும் சரி, ஐயப்பன் சாங் பாடும்போதும் சரி, என் நெஞ்ச தொட்டுட்டேன், என் நெஞ்ச தொட்டுட்டேன்னு அடிக்கடி சொல்லுவாரு.
ஆ. எஸ்.
ரொம்ப எனக்கு அது அந்த இடத்துல அந்த ஸ்டேஜில் நீங்க கேட்கும்போது, அவர் வாயில கேட்கும்போது ரொம்ப எனக்கு பிடிக்கும். Because பக்தி சாங்னாலே நிறைய பேர் வந்து பெரிய பெரிய டிஎம்எஸ் சாரு, நெக்ஸ்ட் அதே மாதிரி சீர்காழி சார் எல்லாம் அப்படியே சொல்லுவாங்க.
okay. ம். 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 ம்.
ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஐயப்பன் கிட்ட போனது ஃபர்ஸ்ட் வீரமணி சார், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புஷ்பவனம் சார் தான்.
ஆ. எஸ்.
அவர் பாட முருகர் பாட்டும் சரி, புஷ்பவனம் சார் வைங்க, பாட்டை வைங்க, அவர் சார் அவர் பாட்டை வைங்க, பாட்டை வைங்க, பாட்டை வைங்க, அப்படி தான்.
ஆ. ஆ.
எனக்கு அவர் நேரில் பார்த்து அவருக்கு முன்னாடி பாடினது ஃபஸ்ட்டு அது ஒரு எய்மாவே இருந்தது.
ஓகே.
இப்போ இந்த ஸ்டேஜில் கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம். அவர் முன்னாடி பாடி சக்ஸஸ் பண்ணது, அவர்கிட்ட இருந்து கமெண்ட்ஸ் வாங்கினது.
ஓகே. அந்த அப்போ அப்படி குப்புசாமி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது, திருச்செந்தூர் கடலோரத்தில் அந்த சாங் அப்படியே மெய் மறந்து கேட்டாங்க. ஆஹா! ஓஹோன்னு அவ்ளோ ரியாக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படி.
ஆமாம்,
அவங்க சாங்க்கு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு முருக சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நிறைய பாடுவேன், முருக சாங்ஸ் பாடுவேன்.
ஓகே.
அந்த திருச்செந்தூர் சாங்ஸ் வந்து அன்றைக்கி என் கூட பாடினவர் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் முத்து சிற்பி. Because என்ன அவர் கூட சேர்ந்து தான் நான் வந்து டுவேட்டாக பண்ணேன் அந்த சாங். அப்போது அவர் வாய்ஸ் கண்டிப்பாக எடுக்கவும் முடியாது.
ஓகே.
லைக் வந்து அவர் வந்து வெளியே சாங்ஸ் வந்து அவருக்கு கேள்வி நேரத்தில் பாடுற அவர் வாய்ஸ் டோன் மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
நீங்கள் எதை வேணால் விடுவீங்க, பாட்டை விட மாட்டீங்கன்னு சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை.
ஆ.
கண்டிப்பாக தாராளமாக சார், எப்போ கூப்பிடுவீங்க வர ரெடியாக இருக்கேன்.
<laughs>
அந்த இடத்துல முருகராக வந்து என்னோட இதில் வந்து பாடி கொடுத்தது தான் நான் இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கேன்.
<laughs>
ஒரு நாளைக்கு ஒரு அவங்ககிட்ட பாடாத நாளே கிடையாது. 10-20 டைம் கிட்ட பாடிடுவேன். அப்புறம் சாப்பிடும் போது பாடுறது, குளிக்கும் போது பாடுறது, ஸ்கேல்ஸ் மேட்ச் பண்ணாலே சாங்ஸோட அந்த ஒரு பாதி வேலை முடிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய நடுவில் இந்த ஒரு ஒருத்தருமே கோல்டன் பிளஸிங்ஸ் கிடைக்கல அப்படின்னா எல்லாருமே நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்.
ஓகே.
முத்துக்கள் தான் நாங்கள் 12 பேரும்.
ஓகே.
நாங்கள் 12 பேருமே காம்படிஷனாக வந்து இந்த ஷோ பார்க்கவே இல்லை. மெயினாக வந்து வேல்முருகன் அண்ணா சான்ஸே இல்லை, கொஞ்சம் சோகத்தில் இருப்பாங்க.
ம். ம்.
திடீர்னு வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்றவார். அதை வந்து ஒரு வைப். ஏன்னா அவங்க ஒரு சூப்பர் சிங்கர்ஸ்ல அப்போது அவங்க அந்த டைமில் பாட்டு வெளியே பாட்டு பாடி எவ்வளோ இப்போ கஷ்டப்பட்டிருக்காரு.
ம். ம்.
சிற்பி வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீல்டில் வந்து இறங்கியிருக்காரு.
ம்.